பொருளும் ஒரே கடையில எடுக்கணும்னா எங்க போலான்னு நான் சொல்றேன். எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில இருக்க முருகன் மெட்டல்ஸ் அண்ட் பர்னிச்சர்ஸ் அங்க தாங்க வந்திருக்கோம். இந்த கடை கரெக்டா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி செக்குமெட்டு தெருல தாங்க இருக்கு. கொஞ்ச தூரம் உள்ள போன உடனே இவங்களோட பாத்திர கடை அண்ட் பர்னிச்சர் கடை ரெண்டுமே ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்கும். இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா உங்க கல்யாணத்துக்கு தேவையான சீர்வரிசை பொருள் எல்லாமே ஒரே கடையில இவங்கள்ட்ட எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லங்க, இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இவங்கள்ட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க கிச்சனுக்கு தேவையான அனைத்து ஜாமாக்களும் இவங்க குமிச்சு வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லங்க, இவங்க ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட இது மட்டும் இல்லங்க, இந்த மாதிரி பித்தளை விளக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க எல்லா சைஸ்லயும் எல்லா டைப்லயும் இவங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பெரிய குத்து விளக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாமே குமிச்சு வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். இவங்கள்ட்ட இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சின்ன சைஸ் பித்தளை சாமி சிலைகள்லாம் பாத்தீங்கன்னா இவங்க எல்லா சாமி சிலைகளையும் இவங்க வச்சிருக்காங்க. இவங்கள்ட்ட சாமி சிலை மட்டும் இல்லங்க, கோவில் விசேஷங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் எல்லா ஜாமாக்களும் இவங்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி கோவிலுக்கு தேவையான உண்டில் சூளன்னு சொல்லிட்டு எல்லா பொருட்களும் இவங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கோவில் கலசெல்லாம் பாத்தீங்கன்னா.